அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது முளைக்கட்டிய பாசிப்பயிறு கிரேவி குழம்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். பாசிப்பயிரை அதிகமாக நம்ம சேர்த்துக்கிட்டாலே ஊட்டச்சத்து அதிகம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் முளைக்கட்டிய பாசிப்பயிரை நம்ம சாப்பிட்றதுனால சாதாக கிடைக்கிற ஊட்டச்சத்தோடு 20 மடங்கு நம்மளுக்கு ஊட்டச்சத்து அதிகமாக கிடைக்குது இந்த முளைக்கட்டிய பயிர்னால. அதனால் முளைக்கட்டிய பாசிப்பயிரை வாரத்தில் ஒரு நாளாவது நீங்கள் எடுத்துக்கோங்க, ரொம்பவே உடம்புக்கு நல்லது. ஸோ முளைக்கட்டிய பாசிப்பயிறு கிரேவி எப்படி செய்யறதுன்னு நம்ம அவங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்றை பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பழுத்த பழமாக 3 தக்காளியை பொடிசாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தேங்காவை 3 பீஸு இந்த மாதிரி மெலிசாக கட் பண்ணி நீள வாக்கில் எடுத்துக்கோங்க. பட்டை ஒரு 3 பீஸ் எடுத்துக்கோங்க. லவங்கம் ஒரு 2 எடுத்துக்கோங்க. ஏலக்காய் வந்து ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. சோம்பு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. மிளகு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த பொருள் எல்லாமே ஒரு சின்ன மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். மசாலா அரைக்கிறதுக்கான சின்ன மிக்சி ஜாரில் நம்ம எல்லா பொருளும் எடுத்துக்கிட்டோம். இதில் வந்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு கசகசா ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இது ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தாளிப்பு பார்த்துடலாம். நான் குக்கரில் தாளிக்க போகிறேன். குக்கரை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற ஆயிலே சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லெண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. 2-3 பிரியாணி இலையை நான் சேர்த்துக்கிறேன். இது செடியில் பறிச்சனால க்ரீன் கலரில் இருக்குது. நீங்கள் ட்ரையாக பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. நல்லா வாசத்துக்காக ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் கஸ்தூரி மெத்தி சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட கஸ்தூரி மெத்தி இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ மீடியம் சைஸ் வெங்காயமாக ஒன்றே ஒன்று பொடிசாக இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. அந்த வெங்காயம் பொன்னிறமாக ஆன உடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு சேர்த்த உடனே ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டி விட்டுக்கோங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்த உடனே அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மசாலா ஐட்டம் சேர்க்கும் போது எப்போவுமே ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட சாம்பார் பொடி இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லை வீட்டில் அரைக்கிற மசாலாவை ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா ஐட்டம் சேர்க்கறதுனால ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நான் காரத்துக்கு வந்து 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் சேர்க்கலைங்க, அதனால் நான் 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதே நீங்கள் பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறதா இருந்தால் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்தா போதும். இங்கே காரத்துக்கு ஏற்ப மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டு அரைச்சி வச்ச மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சியில் கொஞ்சோண்டு தண்ணி விட்டு அதில் நல்லா மிக்ஸ் பண்ணி அலசிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணியை தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இதில் மசாலா பொருளாக சேர்த்துருக்கனால ஒரு 2 சீட்டி விட்டுக்கிறேன். மசாலா வாடெல்லாம் போடுற அளவுக்கு நான் 2 சீட்டி விட்டு எடுத்துக்கிறேன். சீட்டி விடும்போது ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. 2 சீட்டி விட்டு உடனே நீங்கள் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஸ்டவ்வை ஆஃப் பண்ண உடனே சீட்டியை வந்து உடனே ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி தூக்கி விட்டுருங்க. எல்லா சீட்டியும் வெளியேறின உடனே நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. எல்லா ஆவியும் வெளியேறிச்சு. இப்போ குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணிக்கலாம். மசாலா வாடெல்லாம் போயிடுச்சுங்க. இப்போ கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த குழம்புல மசாலா வாடெல்லாம் போன உடனே நம்ம ஒரு பிளேட்டில் வச்ச முளைச்ச பயிறு, உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு இப்போ குழம்புல போட்டு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க அந்த குழம்போட. இப்போ இந்த காயில் நல்லா கொஞ்சம் உப்பு பிடிக்கிறதுக்காக இன்னும் கொஞ்சோண்டு நான் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேவைன்னா சேர்த்துக்கோங்க, தேவையில்லைன்னா சேர்க்க வேணாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு நான் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு 3 விசில் விட போகிறோம். ஏன்னா நல்லா குலைவாக வேணும்னா, காய்கறிலாம் நல்லா உருளைக்கிழங்குலாம் மசிஞ்சு வரணும்னா 3 விசில் விடுங்க. இல்லை உங்களுக்கு அரை வேக்காடாக வேணும்னா 2 விசில் விட்டுக்கோங்க. நான் இப்போ 3 விசில் விட்டுக்க போகிறேன். அப்போ தான் நல்லா கொல கொலன்னு கிரேவி மாதிரி கிடைக்கும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாதத்துக்கோ சப்பாத்திக்கோ தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப ருசியாக இருக்கும். 3 விசில் ஆன உடனே கரண்டி வச்சு இதே மாதிரி ஏற்கனவே தூக்கி விட்ட மாதிரி இப்போவும் தூக்கி விட்டுட்டு அப்புறம் குக்கரை மூடி ஓப்பன் பண்ணுங்க. இப்போ நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு 5 நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குழம்பு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சு வந்த உடனே கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க, முளைச்ச பயிர் கிரேவி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி மசாலா குழம்பு செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப ருசியாக இருக்குங்க. எல்லாரும் உங்கள் வீட்டில் பாராட்டுற அளவுக்கு இந்த குழம்பு ரொம்ப ருசியாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சப்பாத்திக்கோ இல்லை சாதத்துக்கோ இட்லியோ தோசைக்கோ நிறையா சைடிஷ்க்கு இது தொட்டு சாப்பிடலாம். ரொம்பவே ருசியாக இருக்கும். இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது வாரத்தில் ஒரு வாட்டி இந்த குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க. முளைச்ச பயிர் கிரேவி செஞ்சு சாப்பிட்றதுனால நம்ம முடி வளர்கிறதுக்கோ இல்லை உடல் எடையை குறைக்கிறதுக்கோ கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணுறதுக்கோ ஊட்டச்சத்து அதிகமாக கிடைக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும்.